வணக்கம் மக்களே, உங்க ஈரோட்ல இருந்து உங்க ராஜ்குமார் பேசிட்டு இருக்கேன். என்ன வாழ வச்சு கொண்டிருக்கிற என்னுடைய ஈரோட்டு மக்களுக்கு ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி தின வாழ்த்துக்கள். இப்ப என்ன பாத்தீங்கன்னா ஒரு மினி காம்போ மூணு காம்போ கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய ஈரோட்டு மக்களுக்காக அவங்க அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன். 6.25க்கு 4 ஸ்டீல் கட்டிலுங்க, டிசைன் காலோட போட்டு நல்லா ஹெவியா இருக்கும். அது இல்லாம 5 இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு டூ டோர் பீரோ, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டூலோட வெறும் 15,999 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அது அப்ப ரெண்டாவது காம்போ அப்படியே போயிடலாம். 6.25க்கு 5 உட்டு கட்டில், ஒரு ஃபோம் பெட்டுங்க, ரெண்டு பில்லோ, ஒரு டூ டோர் பீரோங்க வித் லாக்கரோடயே வந்துரும் உங்களுக்கு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டூலோட வெறும் 19,999 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாம தேக்கு கட்டிலுக்கு போயிடலாங்க. 6.25க்கு 5 தேக்கு கட்டில் நம்ம பிளைன் கட்டில் தான் கொடுக்குறோம். இந்த மாதிரி கார்விங் டிசைன் எதுக்கு போட்டு காமிச்சிருக்கேன்னா, நீங்க நெட்ல இருந்து எவ்வளவு பெரிய டிசைன் எடுத்து கொடுத்தாலும் அந்த கார்விங் டிசைன் நம்ம போட்டு கூட கொடுத்துருவோம். ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துறோம், ரெண்டு பில்லோ கொடுத்துறோம், ஒரு டூ டோர் பீரோ கொடுத்துறோம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டூலோட கொடுத்துறோம். 29,999 ரூபாய் கொடுக்குறோம். முடிஞ்சவரை இந்த வீடியோ நேர்ல பாக்குறவங்க யாருக்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கோ ரிலேட்டிவ் யாருக்கோ ஒருத்தர் ஷேர் பண்ணுங்க. இது யாருக்கோ ஒருத்தர் உதவியா இருக்கும். மேல நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்க. முடிஞ்சவரை நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கீழே நம்ம பேஜ் போட்டு கொடுத்துருக்கோம். முடிஞ்சவரை நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு சத்தியம் மெயின் ரோடு நரிப்பழங்கிற பஸ் ஸ்டாப் கிட்ட இருக்குங்க. முடிஞ்சவரை நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.